ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர்கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது சனி பெயர்ச்சியை பற்றி பார்க்க இருக்கின்றோம். பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று திருக்கணித பிரகாரம் சனிப்பெயர்ச்சி பலன்களை வெளியிட்டோம். ஆனால் திருநள்ளாறு தர்பேஸ்வரர் கோவிலில் பிரகாரம் வாக்கிய பஞ்சாங்கப்படி வருகின்ற இருபதாம் தேதி அன்று சனிப்பெயர்ச்சி நடக்க உள்ளது. மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு செல்வதாக வாக்கியப்படி நடக்கின்றது. நாம் அன்றேதான் வக்ர நிவர்த்தி ஆகின்றது, சனி அருமையாக வேலை செய்யும் என்று சொல்லியிருக்கின்றோம். பல பேருக்கு நன்மைகள் நடந்திருக்கும், பல பேர் நடக்காமலும் இருந்திருக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி தன்னுடைய பலன்களை செய்ய ஆரம்பிக்கும். அதனால் அத்தனை பேரும் உங்களுடைய ராசிக்கு மட்டுமில்லாமல் நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் அதற்குண்டான ராசிக்கும் இந்த சனிப்பெயர்ச்சியை பலன்களை பார்த்து பயனடைங்கள். இப்பொழுது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மாலை ஐந்து இருபது மணிக்கு மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு செல்கின்றார் வாக்கியப்படி. ஆனால் பலன்கள் ஒன்றாக இருக்கின்ற காரணத்தினால் மீண்டும் அந்த சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்த்து எல்லா விதமான நன்மைகளும் நீங்கள் அடையுங்கள். மற்ற பயிற்சிகளை காட்டிலும் சனி பெயர்ச்சிக்கு கூடுதலான விசேஷம் உண்டு. பொதுவாக குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இந்த மூன்று பயிற்சிகளுக்கு தான் மக்களிடத்திலே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். அதுவும் குறிப்பாக சனி பெயர்ச்சிக்கு மிகவும் எதிர்பார்ப்பு இருக்கும். காரணம், பலருக்கு ஏழரை சனி விடுகின்றது, ஏழரை சனி சிலருக்கு ஆரம்பிக்கின்றது, அஷ்டம சனி விடுகின்றது, அஷ்டம சனி பிடிக்கின்றது, அர்த்தாஷ்ட சனி, கண்டச்சனி என்று இப்படி பல பிரிவுகள் உள்ளதால் மக்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த வருடம் இந்த பயிற்சி நமக்கு மிகப்பெரிய மாற்றமும் ஏற்றமும் வாழ்க்கையில் வராதா, பட்டிருக்கின்ற தொல்லைகளிலிருந்து விடுபட மாட்டோமா, அல்லது வெற்றி பயணங்கள் தொடருமா என்று அவரவர் அவரவர் சூழ்நிலைக்கேற்றார்கள் பலவிதமான எதிர்பார்ப்புகளும் ஆசைகளும் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறுமா என்ற எதிர்பார்ப்பு இருக்கத்தான் செய்யும். அதுவும் கால அளவு ஒரு கட்டத்தில் அவர் கடந்து செல்வதற்கு இரண்டரை வருடங்கள் ஆவதினால் அதிகமான ஆர்வம் இருக்கும் என்பதும் உண்மை. இதைவிட முக்கியமான காரணம், மற்ற கிரகங்களை விட சனிப்பெயர்ச்சிக்கு அதிகமான முக்கியத்துவம் காரணம் இருப்பதற்கு காரணம், அவர் ஜீவனக்காரகன் ஆகின்றார், ஆயுள்காரன் ஆகின்றார். ஒரு மனிதனுக்கு உத்தியோகம், தொழில், பணவரவு என்பதை வைத்துத்தான் அவனுடைய வாழ்க்கை என்ற வண்டியும் வாழ்க்கை சக்கரமும் உழல்கின்றது. அது சரியாக பலமாக அமைந்துவிட்டால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அது சரியாக அமையவில்லை என்றால் எல்லா விதமான சங்கடங்களும் சங்கடங்களுக்கும் உத்தியோகம் இல்லை என்றாலோ தொழில் நலிவு என்றாலோ மனிதன் ஆடிவிடுவான். அந்த ஜீவனக்காரன் என்பதே அதுக்கு ஒரு முக்கியமான காரணம். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் ஆயுள்காரனாகவும் இருக்கின்றார். நமது எவ்வளவுதான் பணங்களும் செல்வாக்கும் இருந்தாலும் ஆயுள் மனிதனுக்கு மிக மிக முக்கியம். நம்மளுக்கு இவ்வளவு நாள் உயிரோடு இருக்க வேண்டும் என்கின்ற விதி இருந்தால் அந்த நாள் வரை நம்மளோட உயிரை காப்பாற்றிய காப்பாற்றி வச்சிருக்க வேண்டிய பொறுப்பு சனி பகவானுக்கே சாரும். அதனால் ஆயுள் காரணம் அவர் ஆகிறார். இந்த காரணத்தினாலும் சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்களை எதிர்பார்ப்பதற்கு மக்கள் இயற்கையே இயற்கையிலே ஆர்வம் இருப்பது இயற்கைத்தான் என்பதையும் நாம் அனைவரும் தெரிந்து கொண்டுதான் இருக்கின்றோம். அவர் எப்படிப்பட்ட பலன்களை பன்னெண்டு ராசிக்கு தரப்போகிறார் என்பதை பற்றித்தான் இன்று நாம் விரிவாக பேச உள்ளோம். ரிஷபராசிக்கு சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு ராஜ யோகாதிபதியான ஒன்பது பத்து கூடியவர் இரண்டரை வருடங்களாக அவர் ஒன்பதில் இருந்தார். அதற்கு முன்னால் அவர் அஷ்டம சனியால் கஷ்டப்பட்டவர்களுக்கு விடிவும் விமோச்சனமும் அமைந்து ஒன்பதிலே வந்தார். ஒன்பதிலே வந்தாலும் உங்களுடைய உங்களுக்கு பாக்கியத்தையும் தெய்வ கடாட்சத்தையும் தந்தையால் பலவிதமான நன்மைகளும் அளித்தார் என்பது உண்மை. ஆனால் தொழில் ரீதியில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய ஏற்றமும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் உங்களுக்கு தரவில்லை. அதற்கு முக்கியமான காரணம் பத்தாம் இடத்திற்கு அவர் பன்னெண்டிலே இருந்த காரணத்தினால் தொழில் அதிபர்களுக்கும் சரி, வேலையில் இருந்தவர்களுக்கும் சரி, உங்களுடைய சாதனையை உங்களால் தொட முடியவில்லை. எதிர்பார்த்த லாபங்கள் வர வர முடியா வர முடியாமல் போனது தொழில் செய்கின்றவர்களுக்கு. வேலையில் இருப்பவர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வோ இடமாற்றங்களோ பண உயர்வோ பெரிதாக வயர் வரவில்லை. பலருக்கு வேலையே திருப்திகரமான வேலை கிடைக்கவில்லை. பலருக்கு வேலையே படித்த இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் கிடைக்கவில்லை. போராடி போட போராடி கிடைக்கின்ற மாதிரி இருந்ததே தவிர முழுமையாக கிடைக்கவில்லை என்பதே பல ரிஷபராசிக்காரருடைய அனுபவமாக கடந்த காலத்தில் இருந்தது. காரணம், பத்தாம் மீட்டருக்கு பன்னெண்டில் இருந்த காரணத்தினால் தொழில்துறையிலும் சரி, வேலையில் இருப்பவர்களுக்கும் இருப்பவர்களுக்கும் சரி, எண்ணிய எண்ணங்கள் முழுமையாக ஈட ஈடேறாமல் பலர் பரிதவித்தார்கள் என்பதுதான் கடந்த கால வரலாறு உண்மையாகும். குறிப்பாக தொழிலதிபர்கள் மிகவே சிரமப்பட்டார்கள். ஆனால் தொழில் நடந்தது, பணம் ஏட்டிலே இருந்ததை தவிர கையில் வரவில்லை என்பது யதார்த்த உண்மையாக கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகள். இப்பொழுது பத்தாம் வீட்டதிபதி பத்திலே வந்திருப்பதினால் அவர் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் தரப்போகிறார் என்பதையும் அதனால் ஏற்படக்கூடிய லாபங்களும் எதிர்கால நன்மையும் தொழில் வளர்ச்சியும் வேலையில் இருப்பவர்களுக்கு ஏற்படக்கூடிய அற்புதமான பலன்களையும் மிகவும் விரிவாக பார்ப்போம். அடுத்தபடியாக ரெண்டாம் வீட்டிற்கு சனி பகவான் எட்டிலே இருந்த காரணத்தினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் இருந்ததே தவிர ஆனால் பணம் பல வகையில் வரவில்லை. வரவேண்டிய பணங்களும் தங்குதடையாக ஆனது. பலருக்கு தான் கையில் இருந்த பணம் வெளியில் சென்று விட்டது. பல காரணங்களால் வெளியில் பல பல வகையில் பணம் பணங்கள் அவரவர் தகுதிக்கேற்றார்வாறு லட்சக்கணக்கில் பணம் முடங்கிவிட்டது. அதனால் கடனாளியாக ஆனார்கள். இருந்த பணத்தை ஒழித்துவிட்டு திரிந்தவர்களும் பல பேர் உண்டு என்ற அனுபவங்களும் கசப்பான அனுபவங்களும் நடந்தது. காரணம், ரெண்டாம் மீட்டருக்கு எட்டிலே சனி மறைந்த காரணத்தினால் பொருளாதாரத்துறையில் மிகப்பெரிய சிக்கல்களையும் இரக்கங்களையும் சந்தித்த பலரும் உண்டு என்பது பலருடைய அனுபவமாக அமைந்தது. அடுத்தபடியாக சனி பகவான் நாலாம் மீட்டருக்கு ஆறிலே உங்களுடைய ராஜயோகாதிபதி இருந்ததால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வரையில் எல்லாம் இருந்தாலும் அதில் தேவையற்ற வீண் விரைய செலவுகளும் சங்கடங்களும் இருந்தது. பலருக்கு உடல்நலை பாதிக்கப்பட்டது. இளையவர்களாக இருந்தால் அவர்கள் தாயாருக்கு உடல்நலிவும் வைத்திய செலவும் ஏற்பட்டது என்பதும், வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக விரைய செலவுகள் ஏற்பட்டது என்பதும் கடந்த கால பலருடைய அனுபவமாக இருந்தது. இப்படிப்பட்ட சங்கடங்கள் எல்லாம் தந்தார். அதற்கு அடிப்படை காரணம், ஒரு கிரகம் நல்ல இடத்திற்கு வந்தாலும் எந்தெந்த வீட்டிற்கு எந்தெந்த பாவத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைகின்றதோ அந்த வீட்டிற்கெல்லாம் கெடுதல்கள் தருவார் என்பது விதி.
இது சாதாரண கோச்சாரத்திற்கு மட்டும் இல்லாமல் ம தனி மனிதனுடைய சொந்த ஜாதகத்திலும் தசா புத்தி நடந்தாலும் அந்த தசைக்கு எந்தெந்த வீட்டில் ஆறு எட்டு பன்னெண்டில் கிரகங்கள் மறைகிறதோ அந்த வீட்டிற்கு சங்கடங்களை தருவார் என்பதுதான் விதி. இப்படி பிரித்து பலன் பார்த்தால் ஜோதிடம் பொய்க்காது. எல்லா விதமான பலன்களும் எந்தவித த எந்த விதமான தசை புத்தியும் பிரித்து பலன் பார்த்தால் சரியான பலன்கள் கட்டாயம் கிடைக்கும் என்பதே ஜோதி ஜோதிடத்தினுடைய அடிப்படை விதியாகும். அந்த வகையிலே ஒன்பதிலே சனி பகவான் இருந்தாலும் மறைந்த இடங்களுக்கெல்லாம் சங்கடங்களை கொடுத்தார் என்பதே உண்மை. இனி பத்தாம் இடத்தில் வந்திருக்கக்கூடிய சனி அப்படிப்பட்ட சங்கடங்களை எல்லாம் துரத்தி அடித்து எப்படிப்பட்ட பலன்களை அவர் பத்திலே வந்திருக்கின்ற காரணத்தினால் தரப்போகிறார், அவர் பார்வையால் என்னென்ன பலன்கள் நடக்கப் போகிறது, அவர் பார்வைப்படும் வீடுகளுக்கு என்னென்ன பலன், ஒவ்வொரு வீட்டிற்கும் சனி பகவான் எப்படிப்பட்ட அற்புதமான பலன்களை தரப்போகிறார் என்பதை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் இப்போது நாம் பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடிய சனி பகவான் பத்திலே இப்பொழுது ஆட்சி பெற்றிருக்கின்ற காரணத்தினால் எதிர்வரும் இந்த இரண்டரை வருடங்களில் பத்து குடையவர் பத்திலே இருக்கின்ற காரணத்தினாலும் உங்களுடைய ராசிக்கு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஒன்பது பத்து குடையவர் பத்திலே வந்திருக்கின்ற காரணத்தினால் முதலில் தொழில் வளர்ச்சியை மிக மிக அற்புதமாக செய்வார். தொழிலில் இருந்த தேக்க நிலையை மாற்றி ஏற்றமான நிலையும் வளர்ச்சிய வளர்ச்சியான பாதையில் உங்கள் தொழில் கட்டாயம் செல்லும். நீங்கள் எந்த தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, சிறிய தொழில் அதிபர்கள் முதல் மிக பெரிய தொழிலதிபர்கள் முறை மிக பெரிய அளவிலே உங்களுடைய வளர்ச்சி பயணங்கள் கட்டாயம் போகத் தொடங்கும். தொழிலில் இருந்த சங்கடங்கள் முற்றிலுமாக நீங்கிவிடும். தொழிலாளருடைய முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். சக ஊழியருடைய ஒத்துழைப்பும் அதிக உங்களுடைய தொழில் நிறுவனங்களில் பெரிய பதவியில் இருப்பவருடைய முழு ஆத்மாத்மான பணியை அவர்கள் செய்வார்கள். உங்களுடைய தயாரிப்பு பொருட்களும் சந்தையில் மிக பெரிய விலை பெரிய நிலையிலே செல்லும். உள்நாடுகளிலும் சரி வெளிநாடுகளிலும் சரி ஏற்றுமதி தொழிலில் இருப்பவர்களும் தொழிலில் கொடிகட்டி பறப்பார்கள். சிறிய நிறுவனங்கள் வைத்திருந்தாலும் உங்கள் வியாபாரம் உங்களுடைய தகுதிக்கேற்றாற்போல் மிக பெரிய அளவிலே கட்டாயம் வியாபாரங்களும் நடக்கும். அதனால் பணம் பல வகையில் வரும். ஆனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவங்கள் எல்லாம் உயரும். உங்கள் தொழில்துறையில் நீங்கள் சம்பாதிக்கின்ற பணத்தால் புதிய வீடு, வண்டி, வாசல், வாகனங்களும் சொத்து சுகங்களையும் வாங்கக்கூடிய அமைப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அதனால் உங்களுடைய வாழ்க்கை தரங்களும் உங்களுடைய தகுதியும் மதிப்பும் மரியாதையும் கட்டாயம் உயரும் என்பதே பத்திலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் தொழிலதிபர்களுக்கு செய்யக்கூடிய மிக அற்புதமான பலன்களாக எல்லா விதமான தொழில் துறைகளும் இதில் எடுத்துக்கொள்ளலாம். இந்த தொழில் அந்த தொழில் இல்லை. சொந்தமாக யார் தொழில் செய்தாலும் அவர்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய காலங்களிலே தொழில் வளர்ச்சி கட்டாயம் பெரிய பலன்களை தரும் என்பதே அடிப்படை விஷயமாகும். அதே வேளையில் பணியில் அரசாங்க பணியில் இருப்பவர்களுக்கும் சரி, தனியார் பணியில் இருப்பவர்களுக்கும் சரி, பெரிய வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை பயணங்கள் அமையும். இவ்வளவு நாள் மேலதிகாரியுடைய தொல்லையாலோ கீழ் இருப்பவருடைய ஒத்து ஒத்துழைப்பு இல்லாமல் இருந்த சங்கடங்களாலோ சக ஊழியர்களுடைய போட்டி போராமையும் சங்கடங்கள் எதுவாக இருந்தாலும் அவர்கள் விலகி சென்று விடுவார்கள், அல்லது மனம் மாறி விடுவார்கள், அல்லது இடம் வேறு இடத்திற்கு வேலைக்கு சென்று விடுவார்கள், அல்லது ஏதோ ஒரு காரணத்தை உங்களை விட்டு அவர்கள் விலகுவார்கள். மனம் மாறி உங்களுக்கு பூரண ஒத்துழைப்பை தருவார்கள். நீங்களும் இதயபூர்வமாக உங்களுடைய வேலையில் இருக்கலாம். அதனால் பதவி உயர்வுகளும் பண உயர்வுகளும் மன மகிழ்ச்சியும் ஆத்மாத்ம திருப்தி உங்களுக்கு கிடைக்கும் என்பதே வருங்கால பலன்களாகும். இவ்வளவு நாள் சரியான வேலை இல்லாத இருப்பவர்களுக்கு உங்களுடைய தகுதிக்கும் உங்களுடைய தகுதிக்கும் திறமைக்கும் படிப்புக்கும் ஏற்ற வேலை, உள்நாட்டிலோ அல்லது வெளிநாட்டிலோ கிடைக்கலாம். வெளிநாட்டுக்கு முயற்சி செய்கின்றவர்கள் பெரிய அளவிலே நிச்சயமாக உங்களுக்கு வேலை கிடைக்கும் என்பது சனி பகவான் கூறுகின்ற பலன்கள் மிக முக்கியமான பலன்களாகும். சரியான வேலை இல்லாத இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் இருந்த காலத்தில் அவர்கள் எந்த துறையில் ஈடுபட்டிருக்கின்றார்களோ அதற்காக மிக பெரிய அளவிலே நூறு சதவீதம் முழை உழைத்தும் முயற்சி செய்தும் இவ்வளவு நாள் கிடைக்காது இருப்பவர்களுக்கு வரக்கூடிய காலங்களே மிக எளிதான முறையிலே சனி பெயர்ச்சிக்கு பிறகு நிச்சயமாக நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் மிக அற்புதமான முறையில் கட்டாயம் வேலை கிடைக்கும். வெளிநாடுகளுக்கும் வெளியூர்களுக்கும் செல்ல உங்களுக்கு வேலை கிடைக்கும் என்பதில் முக்கியமான காரணம் சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பன்னெண்டாம் வீட்டை பார்க்கின்றார். பன்னெண்டாம் வீடு என்பது வெளிநாட்டையும் வெளியூரையும் குறிக்கக்கூடிய இடம். அதுவும் அவர் சரராசி என்கின்ற காரணத்தினால் நிச்சயமாக வெளிநாட்டிற்கு படிப்பதற்கோ வேலைக்கோ முயற்சி செய்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் மிக சரியான அளவிலே உங்கள் தகுதிக்கேற்ற படிப்புக்கேற்ற வகையிலே அற்புதமான முறையில் வேலை கிடைக்கும். ஆக பத்திலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய தொழில்துறையும் வேலை வாய்ப்பையும் உங்கள் தகுதி தராதரத்தையும் கட்டாயம் உயர்த்துவார் என்பதே சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிக மிக அற்புதமான பலன்கள் ஒன்றாகும். அடுத்தபடியாக அவர் மூன்றாம் பார்வையாக பன்னெண்டாம் வீட்டை பார்க்கின்றார். பன்னெண்டாம் வீட்டின் மூலமாக வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் வேலைக்காகவும் படிப்புக்காகவும் இதர விஷயங்களுக்காகவும் செல்ல முயற்சிக்கின்ற செய்ய செய்கின்றவர்களுக்கு முழு அளவிலே வெற்றியை கிடைக்கும் என்பதை பார்த்தோம். அவர் பன்னெண்டாம் வீடு என்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு சுப விரயங்களோ வீண் விரயங்களோ வருவதற்கு கூடுதலான வாய்ப்பு உள்ளது. பன்னெண்டாம் வீட்டிற்கு சனி பகவான் பத்து பதினொன்று கூடியவர் என்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுப விரயங்களாக இருக்கும். காரணம், உங்கள் எதிர்கால நலனுக்காக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சுகங்கள், எதிர்கால முதலீடுகள், வீட்டிற்கு தேவையான பொன் பொருட்கள், இப்படி எல்லா வகையான பொருட்களும் வாங்கக்கூடிய வசதிகளும் வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அவர் பார்வையால் பன்னெண்டாம் வீட்டிற்கு சுப விரயங்களே ஆகலாம். அவர் ஒன்பது பத்து குடைவராகி பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதால் ஆன்மீக சம்பந்தமான சுற்றுலா செல்லலாம், இன்ப சுற்றுலா செல்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. புனித நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியம், புனித ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய இரண்டரை வருடங்களிலே உங்களுடைய நீண்ட நாட்களாக ஆசைகளான கனவுகளான எல்லா விதமான கஷேத்திர தாண்டமும் செல்லலாம். அவர் எந்த மதத்தவர்களாக இருந்தாலும் அந்த மதத்திற்குரிய திருக்கோயிலுக்கு சென்று தெய்வ தரிசனம் செய்வதற்கு உங்களுக்கு வசதிகளும் வாய்ப்புகளும் கட்டாயம் உருவாகும் என்பது சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பார்க்கக்கூடிய பலன்கள் ஏற்படக்கூடிய மிக அற்புதமான பலன்களாகும். சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பன்னெண்டாம் வீட்டை பார்த்த பலன்களை பார்த்தோம். முதலிலே ராசிக்கு பத்திலே இருக்கக்கூடிய சனி எப்படிப்பட்ட பலன்களை தருவார் என்பது ராசிக்கு உண்டான பலன்களையும் பத்தாம் வீட்டிற்கு உண்டான பலன்களையும் பார்த்துவிட்டோம். அடுத்தபடியாக ரெண்டாம் வீட்டிற்கு சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதை பார்ப்போம். ரிஷபராசிக்கு கடந்த காலங்களில் ரெண்டாம் வீட்டிற்கு அவர் எட்டிலே இருந்த காரணத்தினால் ரெண்டாம் வீட்டிற்கு வர வேண்டிய பணவரவு, தனவரவு, மகிழ்ச்சி, சந்தோஷம் என்று ஓரளவு இருந்தாலும் பணவரவு மிகுதியாக பாதிக்கப்பட்டது. இனி வரக்கூடிய காலங்களில் ரெண்டாம் வீட்டிற்கு சனி பகவான் ஒன்பதிலே சாதகமாக இருக்கின்ற காரணத்தினால் பணவரவு மிக மிக தாராளமாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் பொங்கும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், உங்களுக்கு தேவையான பணங்கள் வரும், உங்களுக்கு வரவேண்டிய பாக்கி சாக்கிகளும் வசூலாகும். நீங்கள் யாருக்காவது பணம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் கடன் பட்டிருந்தாலும் அந்த கடனை அடைபடுவதற்குண்டான பணங்கள் நிச்சயமாக நீங்கள் சம்பாதிப்பீர்கள். சம்பாதித்து பணத்தை கொடுத்துவிட்டு நாணயஸ்தர், நல்லவர், வல்லவர், சொன்ன சொல்லை காப்பாற்றுவார், பொய் சொல்ல மாட்டார், வாங்கிய கடனை திருப்பிய திருப்பி கொடுக்கக்கூடிய மனம் படைத்த யோக்கியவான் என்று சமுதாயத்தில் உங்களுக்கு பேரும் புகழும் ஏற்படும். அதனால் மன நிம்மதி அடையும். கடன்களால் பலவிதமான சங்கடங்களில் மாட்டிக்கொண்டிருந்தவர்கள் கடன்களை முழுமையாக அடைத்துவிடக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதற்குண்டான தன வருமானம் கட்டாயம் வரும். அதனால் நீங்களும் நிம்மதி அடைவீர்கள். குடும்பத்தில் இருப்பவர்களும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறும். சுப நிகழ்ச்சிகள் உங்கள் குடும்பத்திலும் நடைபெறும். உங்கள் சகோதர சகோதரிகளுடைய வாழ்க்கையிலும் சொந்த பந்தங்கள் வாழ்க்கையிலும் நடைபெறும். அதற்கு நீங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு பல வகையில் வருவார்கள். விட்டு போன சொந்த பந்தங்களும் பழைய உறவுகளும் உங்களை தேடி வரும். பல விஐபியினுடைய தொடர்பு ஏற்படும். அதனால் சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்து கௌரவமும் ஏற்படும். ப பல பேர் முடியாத காரியத்தில் நீங்கள் சிறிய முயற்சியிலும் உங்களுடைய இயற்கையிலே இயற்கையிலே உங்களுக்கு உண்டான புத்திசாலித்தனத்தாலும் அறிவு கூர்மையாலும் பலர் முடிக்க முடியாத பலவிதமான காரியங்களில் உங்கள் சொல்லாலும் உங்களுடைய அறிவாலும் திறமையாலும் முடித்து காரிய வெற்றி வெற்றியாளர் என்று பெயரெடுப்பீர்கள். அதனால் உங்களுடைய மனமும் சந்தோஷம் அடையும், பொருளாதார வளர்ச்சியும் அடையும். வீட்டிற்கு தேவையான அத்தனை விதமான செல்வங்களும் செல்வாக்குகளும் வீட்டிற்குண்டான அத்தனை விதமான உயர்ந்த பொருட்களும் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். மொத்தத்தில் ரெண்டாம் வீட்டிற்கு உண்டான பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, சந்தோஷம், மகிழ்ச்சி, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி போன்ற எல்லா விதமான நல்ல விஷயங்களும் வரக்கூடிய இரண்டரை வருடங்களில் ரெண்டாம் வீட்டிற்கு பூரணமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதே ரெண்டாம் வீட்டிற்கு ரெண்டாம் வீட்டிற்கு பத்திலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு தரக்கூடிய அமைப்பாகும். அதுதான் ஏற்கனவே பத்தாம் வீடு தொழில் ஸ்தானம் என்று பார்த்தோம். தொழில் நன்றாக நடக்கும் பொழுது தன்னாக பத் ரெண்டும் பத்தும் தொடர்பு உடையது. அதனுடைய விளைவாக ரெண்டாம் வீட்டிற்கு தானாக தனவரவு மிக பெரிய அளவிலே வரும். அதனால் ரெண்டாம் மீட்டர் மூலமாக வரக்கூடிய நல்ல பலன்களும் மிக மிக அற்புதமாக நடக்கும். அதனால் தனவரவை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் வயதிற்கு ஏற்றாற்போல் மிக பெரிய அளவிலே தனப்பிராப்தி வரும் என்பதே அதனுடைய அடிப்படையினுடைய ரகசியமாகும். அடுத்தபடியாக சனி பகவான் மூன்றாம் மீட்டருக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதை பார்க்கலாம். கடந்த காலத்தில் மூன்றாம் மீட்டருக்கு அவர் ஏழு இருந்ததனால் இளைய சகோதர சகோதரிகளுக்கு பலவிதமான நன்மைகள் நடந்தது என்பதும் உண்மை. ஒரு சில சங்கடங்கள் கசப்புகளும் நடந்தது என்பதே உண்மை. மூணாம் மீட்டருக்கு ஏழிலே அவர் ஆட்சி பெற்றிருந்த காரணத்தினால் அவர்களுக்கு திருமண வாழ்க்கை, குடும்பம் எல்லாம் அமைந்தது. அதே வேளையில் மூன்றாம் மீட்டருக்கு அவர் எட்டுக்குடையவர் என்பதனால் ஒரு சிலருக்கு வீண் விரோதங்களும் சங்கடங்களும் அவர்களால் கடன்களும் ஏற்பட்டது என்பதும் கடந்த கால இரண்டும் கலந்த பலன்கள் நடந்தது என்பதும் கடந்த கால வரலாறு. இந்த காலத்தில் மூன்றாம் வீட்டிற்கு அவர் எட்டிலே மறைவதனால் இளையவர்கள் மூலமாக ஒரு சில சங்கடங்கள் வரலாம் அல்லது பிரிவினைகள் வரலாம். தொழிலுக்காக வேலைக்காக ஒருவரை விட்டு ஒருவர் பிரியக்கூடிய சந்தர்ப்பங்களும் கட்டாயம் கிடைக்கலாம் என்பது அடிப்படை விதி. நீங்கள் என்னதான் நியாயமாக நடந்து கொண்டாலும் நீங்கள் செய்வது இளைய சகோதர சகோதரிகளுக்கு வேற்றுமையாக தெரியலாம் அல்ல அதன் மூலமாக கருத்து வேறுபாடுகள் வரலாம். அதனால் நீங்கள் நிச்சயமாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். அதே வேளையில் மூன்றாம் வீட்டிற்கு இரண்டாம் வீட்டை சனி பகவான் பத்திலே இருந்து பார்க்கின்ற காரணத்தினால் இளையவர்களுக்கு குடும்பமும் திருமண வாழ்க்கையும் தனப்பிராப்தியும் அமைவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. இருந்தாலும் தான் வீட்டிற்கு சனி பகவான் எட்டிலே மறைகின்ற காரணத்தினால் கருத்து வேறுபாடுகள் வரா வராமல் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். ஒருவரை ஒருவர் கோபமாக சொன்னாலும் நீங்கள் அவரிடத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதுதான் உங்கள் எதிர்கால வாழ்க்கைக்கும் எதிர்காலத்திற்கும் மிகவும் நல்லது என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயமாகும். காரணம், இளைய சகோதர ஸ்தானத்திற்கு எட்டிலே சனி மறை மறைகிறார் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
நண்பர்கள் விஷயத்திலும் அவசரப்படாமல் நிதானமாக பேசுங்கள். எந்த காரணத்திலும் கடுமையான வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தி விடக்கூடாது என்பதையும் மிக மிக கவனமாக நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயமாகும். ரிஷபராசிக்கு நாலாம் வீட்டிற்கு சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை செய்வார் என்பதை பார்ப்போம். கடந்த காலத்தில் ராசிக்கு ஒன்பது பத்து குடையவராகி அவர் ஒன்பதிலே இருந்தார். நாலாம் வீட்டிற்கு ஆறிலே இருந்த காரணத்தினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாகவும் ஒரு சில தேவையற்ற வீண் விரைய செலவுகள் நடந்தது. தாயாருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டது. வயதானவர்களாக இருந்தால் அவர்களுக்கும் உடல்நிலை பாதிக்கப்பட்டது என்பது பலருடைய அனுபவமாக அமைந்தது. ஆனால் நாலாம் வீட்டிற்கு ஏழு ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் நாலாம் வீட்டை பார்க்கின்றார். நாலாம் வீட்டிற்கு சனி ஆறு குடையவர் ஆயிற்றே என்று சொல்லலாம். அவர் ஆறு குடையவராக இருந்தாலும் நாலாம் வீட்டிற்கு ஆறிலே மறைந்தார். இப்பொழுது ஏழு குடையவராகி நேரடியாக நாலாம் வீட்டை பார்ப்பதினால் நாலாம் வீட்டிற்கு பலவிதமான நன்மைகள் செய்வார். அதே வேளையில் நாலாம் வீட்டிற்கு அவர் ஆறு குடையவர் என்ற காரணத்தினால் போட்டியும் போராமையும் வம்பு வழக்குக்கும் வீடு, வண்டி, வாசல், வாகனங்களில் கண் திருஷ்டியும் இருக்கும் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். உங்களுடைய தாயார் உடல்நலையும் மனநலையும் நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டும். பெரிய அளவு பயப்பட தேவையில்லை. கடந்த காலத்தில் இருந்த சங்கடங்களெல்லாம் நிச்சயமாக வராது. காரணம், உங்களுடைய ராசிக்கு அவர் ராஜயோகாதிபதியாகி நாலாம் வீட்டிற்கு ஏழு ஆட்சி பெற்று நேரடியாக பார்ப்பதினால் நாலாம் வீட்டிற்கு பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. அதே வேளையில் அவர் ஆறு குடைவர் என்ற காரணத்தினாலும் போட்டி போராமையும் வம்பு வழக்குகளையும் கண் திருஷ்டிகளும் தருவார் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக கடந்த காலத்தில் இருந்த சங்கடம் போல் நிச்சயமாக இருக்காது. காரணம், நாலாம் வீட்டிற்கு ஏழு அவர் ஆட்சி பெற்றும் உங்களுடைய ராசிக்கு அவர் ராஜ யோகாதிபதியாக இருந்து நாலாம் வீட்டை பார்ப்பதினால் நாலாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு கட்டாயம் காத்திருக்கிறது என்பதே அடிப்படை உண்மையாகும். நாலாம் வீட்டின் மூலமாக ஒரு சிலருக்கு கடன்களும் ஏற்படலாம். அதுதான் நாலாம் வீட்டிற்கு அவர் ஆறு கூடியவர் என்கின்ற கணக்கு. அந்த வகையிலே உங்களுக்கு அது கடன்கள் ஏற்படலாம். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய எதிர்கால நலனுக்காக சொத்து சுகங்கள் வாங்குவதற்காகவும் பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்காகவும் வாகனங்கள் வாங்குவதற்காகவும் ஏதோ ஒரு வகையில் புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கோ வீடு கட்டுவதற்கோ நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காகவோ ஏதோ ஒரு வகையில் கடன்களும் ஏற்படலாம். அந்த கடன்கள் நிச்சயமாக நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம் என்பதே சனி பகவான் நாலாம் வீட்டிற்கு தரக்கூடிய மிக மிக அற்புதமான பலன்களாகும். அதே வேளையில் நாலாம் வீட்டிற்கு அவர் ஒன்பதாம் வீட்டை பார்க்கின்றார். நாலாம் வீட்டிற்கு உங்களுடைய ராசிக்கு ஏழையும் நாளுக்கு நாளை அவர் பார்க்கின்ற காலத்தினால் அந்த வீட்டிற்கு அவர் நாளிலே இருக்கின்ற காரணத்தினால் புதிய வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் உங்கள் பேரிலே உங்களுடைய தாயார் பேரிலே வாங்குவதற்கும் யோகங்கள் உள்ளது. ஒரு சிலருக்கு தாயாரின் மூலமாக சொத்து சுகங்களோ அல்லது பணங்களோ மற்ற ஏதோ ஒரு யோகமோ வருவதற்கு கூடுதலான வாய்ப்புகள் உள்ளது என்பதும் நீங்கள் வரக்கூடிய இரண்டரை வருடங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதை பார்ப்போம். கடந்த காலத்தில் அவர் ஐந்தாம் வீட்டிற்கு ஐந்திலே இருந்ததனால் பிள்ளைகள் வகையில் அவர் நல்ல நன்மையை தந்தார். பிள்ளைகள் வகையில் சுபவீரியங்கள் ஆனது. எல்லா வகையான முன்னேற்றங்களும் ஒரு சிலருக்கு கிடைத்தது. பிள்ளைகளுக்கு சிக்கல் இருந்தவர்களும் அந்த சிக்கலில் இருந்து வெளியே வந்துவிட்டார்கள் என்பது அடிப்படை விஷயமாகும். இப்பொழுது ஐந்தாம் வீட்டிற்கு அவர் ஐந்து ஆறு கூடியவராகி ஆறிலே இருக்கின்ற காரணத்தினால் பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு நிச்சயமாக சுபவீரியங்கள் காத்திருக்கிறது. அதற்கு ஏற்றாற்போல் அவர் ஐந்தாம் வீட்டிற்கு பன்னெண்டாம் வீட்டை அவர் பார்க்கின்றார். ஐந்தாம் வீட்டிற்கு மூன்றாம் வீட்டையும் ஐந்தாம் வீட்டிற்கு எட்டாம் வீட்டையும் பார்க்கின்ற காரணத்தினால் நிச்சயமாக ஐந்தாம் வீட்டிற்கு அவர் சுபவிரயங்களை கட்டாயம் தருவார். உங்களுடைய ராசிக்கும் அவர் ராஜயோகாதிபதியாகி ஐந்தாம் வீட்டிற்கும் ஐந்து குடைவராகி ஐந்துக்கு ஆறிலே இருக்கின்ற காரணத்தினால் பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு சுபவிரயங்கள் காத்திருக்கிறது என்பது உண்மையாகும். அதே வேளையில் இன்னொன்றையும் நீங்கள் மறக்காமல் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். தசாபுத்தி சரியில்லை என்றால் பிள்ளைகள் வகையில் வீண் விரய செலவுகள், வைத்திய செலவுகள், சங்கடங்கள், கருத்து வேறுபாடுகள், உங்களை விட்டு பிள்ளைகள் பிரிவது, திருமணமாகி இருக்கின்ற பிள்ளைகளோ பெண்களோ உங்கள் தனி குடித்தனம் செல்வது, அதனால் உங்கள் மனம் வேதனைப்படுவது, உங்களை சரியாமல் புரிந்து கொள்ளாமல் இருப்பது, நீங்கள் ஒன்று சொல்ல அவர்கள் ஒன்று சொல்ல சங்கடங்கள் உருவாகுவது போன்ற பலவிதமான சங்கடங்களும் கட்டாயம் வருவதற்கு கூடுதலாகவும் தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். வீண் விரைய செலவு, வைத்திய செலவு, தேவையற்ற விரைய செலவு, வட்டி செலவு, பிள்ளைகள் பேச்சை கேட்டுக்கொண்டு கடந்த காலத்தில் பல பெரியவர்கள் பல நிறுவனங்களில் பணத்தை போட்டுவிட்டு தொலைத்துவிட்ட கதைகள் ஏராளமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட சங்கடங்களிலும் கடந்த காலத்தில் மாட்டியது போல எதிர்காலத்திலும் பலவிதமான சங்கடங்களோ கருத்து வேறுபாடுகளோ வரலாம் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு அடிப்படை காரணம் ஐந்தாம் மீட்டருக்கு பன்னெண்டாம் மீட்டை பார்ப்பதும், ஐந்தாம் மீட்டருக்கு எட்டாம் மீட்டை சனி பகவான் பார்வை செய்வதும், ஐந்தாம் மீட்டருக்கு ஆறிலே இருக்கக்கூடிய சனி பகவான் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம். தசாபுத்தி சாதகமாக இருப்பவர்களுக்கு ஐந்தாம் மீட்டருக்கு பன்னெண்டாம் மீட்டை பார்ப்பதினால் பிள்ளைகள் வகையில் திருமணம், குழந்தை பாக்கியம், அவருடைய எதிர்கால நலவு, பிள்ளைகள் மேல் சொத்து சுகங்கள் வாங்குவது, இப்படிப்பட்ட நல்ல பலன்கள் நடக்கலாம். மாறாக தசைகள் நடந்தால் ஐந்தாம் மீட்டருக்கு ஆறிலே மறைந்த சனியும் ஐந்துக்கு ஐந்தாம் மீட்டருக்கு ஐந்து பன்னெண்டு எட்டை பார்த்த காரணத்தினால் தேவையற்ற பிள்ளைகளிடத்தில் கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உருவாகலாம். அப்படிப்பட்டவர்கள் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை முறையாகவும் செய்து கொள்ள வேண்டும் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டிற்கு சனி பகவான் ஆறுக்கு ஆறில் ஆறுக்கு ஐந்தில் இருக்கின்ற காரணத்தினாலும் ஆறுக்கு ரெண்டாம் வீட்டையும் ஆறுக்கு ஏழாம் வீட்டையும் ஆறுக்கு பதினோராம் வீட்டையும் பார்ப்பதினால் ஆறுக்கு அஞ்சிலே இருக்கின்ற காரணத்தினால் போட்டிகள், போராமைகள், வம்பு வழக்குகள் எல்லாம் உங்களை பெரிதாக பாதிக்காது. உங்களுக்கு கடன் ஆனாலும் உங்கள் கடன்கள் முதலிலே சொன்னது போல சுபவிரயங்களும் சுப கடன்களும் ஆகும். அது எதிர்காலத்து நன்மைக்கான கடன்கள் ஆகுமே தவிர வீண் விரய செலவுகள் கட்டாயம் ஆகாது. எதிரியை பற்றியோ போட்டி போராமைகளை பற்றியோ வைத்தியத்தை பற்றியோ நீங்கள் கவலைப்பட வேண்டிய பெரிதாக அச்சம் தேவையில்லை. காரணம், அவர் ஆறுக்கும் யோகாதிபதியாகி ராசிக்கும் யோகாதிபதியாகி ஆறுக்கு ஐந்திலே இருப்பது தான் அது முக்கியமான காரணமாகும். அதை பற்றி உங்களுக்கு பெரிதாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை ஆறாம் வீட்டிற்கு சனி பகவான் தெரிவிக்கக்கூடிய நல்ல பலன்களை அவை கட்டாயம் நம்ம நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டிற்கு சனி பகவான் கடந்த காலத்திலே மூன்றிலே இருந்தார். இப்போது ஏழாம் வீட்டிற்கு நாலிலே இருக்கின்றார். ஏழாம் வீட்டை பத்தாம் பார்வையாக பார்க்கின்றார். ஏழாம் வீட்டிற்கு பத்தாம் வீட்டையும் அதாவது நாலாம் வீட்டையும் சனி பகவான் பார்க்கிறார். ஏழாம் வீட்டிற்கு ஆறையும் பார்க்கிறார் என்ற காரணத்தினால் ஏழாம் வீட்டிற்கு அவர் மூணு நாளுக்குடையவராகி ஏழுக்கு நாலிலே இருக்கின்ற காரணத்தினால் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ சரியான வேலை இவ்வளவு நாள் இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஒருவர் மூலமாக ஒருவர் இருவரும் சேர்ந்து புதிதாக தொழில் ஆரம்பிக்கலாம் அல்லது நண்பர்கள் மூலமாக தொழில் ஆரம்பிக்கலாம். கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ ஒரு சிலருக்கு சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் அல்லது அவர்கள் மூலமாக சொத்துக்கள் வரும், அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். காரணம், ஏழாம் வீட்டிற்கு நாளிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்வதால் ஏழுக்கு நாள் என்பதனால் ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். உங்கள் மூலம் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சுகங்கள் சேர்க்கை ஏற்படுவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. சரியான வேலை இல்லாதவர்களுக்கும் நிச்சயமாக நல்ல வேலை கிடைக்கும். பலர் கூட்டுறவு மூலமாக சேர்ந்தும் தொழிலை ஆரம்பிக்கலாம். ஏழாம் வீட்டை சனி பகவான் பார்ப்பதினால் ஒரு சில சங்கடங்கள் வரலாம். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுக்கலாம். திருமணம் ஆகாதிருக்கின்ற இளம் பெண்களுக்கும் இளம் தம்பதிகளுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் அற்புதமான முறையிலே திருமணம் கட்டாயம் நடக்கும். ஆரம்பத்திலே ஏழாம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வை கிடைக்கின்றது. இடையிலே ஏழாம் வீட்டிற்கு ஆறிலே சஞ்சரிப்பும் செய்வார். பிறகு ரிஷபத்திற்கு குரு பகவான் மாறியதும் ஏழாம் வீட்டை பூர்ணமாக பார்ப்பார். ஆக எப்படி பார்த்தாலும் ஏழாம் வீட்டிற்கு சாதகமான நல்ல பலன்களே பத்திலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் செய்வார் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். அந்த வகையிலே கணவன் மனைக்குள் யோகமும் அதிர்ஷ்டமும் திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் அற்புதமான முறையிலே திருமண வாழ்க்கையும் நடைபெறும். பலர் இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அரசாங்கத்தின் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கின்ற நன்மைகளும் கிடைக்கும். பலருக்கு புதிய நண்ப நண்பர்களும் விஐபி தொடர்புகளும் கிடைக்கும். அதனால் வாழ்க்கை தரம் உயர்வதற்கும் உங்களுடைய நட்பு வட்டாரங்கள் பெருகுவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. அதையும் நீங்கள் நேர்மையான முறையிலும் சரியான முறையிலும் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதும் ஏழாம் வீட்டிற்கு சனி பகவான் தரக்கூடிய அற்புதமான பலன்களாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ரிஷபராசிக்கு எட்டாம் வீட்டிற்கு சனி பகவான் மூன்றிலே சஞ்சாரம் செய்கின்றார். எட்டாம் வீட்டிற்கு விரைய வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் எட்டாம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய எந்த விதமான கெடுபலங்களும் பெரிதாக உங்களை பாதிக்காது. எட்டாம் வீட்டின் பன்னெண்டாம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினாலும் எட்டாம் வீட்டின் மூலமாக வீண் விரைய செலவுகளும் உங்களுக்கு எதுவும் வராது. ஆபத்துக்களும் அசிங்கங்களும் அவமானங்களும் சங்கடங்களும் பின்னால் குறை சொல்வதும் மனசஞ்சலம் கட்டாயம் உங்களை விட்டு விலகும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். காரணம், உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியாகி எட்டுக்கு மூன்றிலே சஞ்சரிக்கின்ற காரணத்தினால் எட்டாம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய காலங்கள் ஏற்படக்கூடிய கெடுபலங்கள் எதுவும் அண்டாது. அடுத்த குரு பயிற்சி பன்னெண்டிலே வந்தாலும் அவர் எட்டாம் வீட்டிற்கு ஒன்பதிலே இருந்து எட்டாம் வீட்டை பார்ப்பார். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தனப்பிராப்தியும் வருமே தவிர வரக்கூடிய காலங்களில் குரு பகவானுடைய பார்வையாலும் சனியினுடைய சஞ்சாரத்தினாலும் எட்டாம் வீட்டின் மூலமாக பெரிய சங்கடங்களை உங்களை பாதிக்காது என்பதை நீங்கள் நம்பலாம். அடுத்தபடியாக ரிஷபராசிக்கு ஒன்பதாம் வீட்டிற்கு சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை செய்வார் என்பதை பார்க்க வேண்டும். கடந்த காலத்திலே ஒன்பது கூடியவர் ஒன்பதிலே இருந்தால் அவர் பத்துக்கு பன்னெண்டிலே இருந்த காரணத்தினால் பெரிதாக தொழில் வளர்ச்சியில் பெரியதாக வளர்ச்சியை தரவில்லை. ஒன்பதாம் வீட்டிற்கு அவர் ரெண்டு கூடியவராகி இருப்பதினால் இளையவர்கள் மூலமாக தந்தையினுடைய செல்வாக்கும் தனப்பிராப்தியும் மிக பெரிய அளவிலே உயரும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதற்கு அடிப்படை காரணம் ஒன்பதாம் வீட்டிற்கு அவர் ரெண்டிலே இருக்கின்ற காரணத்தினாலும் தந்தையாலும் தந்தையினுடைய சொல்வா செல்வாக்களும் சொல்வாக்களும் பெரிய அளவு வளர்ச்சி உண்டு. தந்தைக்கு பொருளாதார மேன்மை உண்டாகும். பெரிய அளவிலே தந்தை சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். காரணம், ஒன்பதாம் வீட்டிற்கு நாலாம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் தந்தையின் மூலமாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். தந்தையால் உங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். அவருடைய பொருளாதாரத்தின் வளர்ச்சியின் மூலமாக உங்களுடைய குழந்தைகளுக்கும் அவரால் எல்லா விதமான சௌக்கியங்களும் சௌபாகியங்களும் உண்டாகும். அவருடைய பொருளாதார வளர்ச்சியால் அவருடைய செல்வம், செல்வாக்கு, அவருடைய ஈடுபட்டிருக்கின்ற துறையில் பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் என்று சகல விதமான சௌபாகியங்களும் எதிர்பார்க்கலாம். அவரால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சுகங்கள் போன்றவற்றையும் வரலாம். அது மட்டும் இல்லாமல் ஒன்பதாம் வீட்டிற்கு பதினோராம் வீட்டை பார்ப்பதினால் குலதெய்வத்தினுடைய அருள், மகான்களுடைய ஆசீர்வாதம், தெய்வ கடாட்சம் பூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கலாம். ஒன்பதாம் வீட்டிற்கு பதினோராம் வீட்டை பார்ப்பதினால் தெய்வ கடாட்சமும் கட்டாயம் கிடைக்கலாம். தந்தையினுடைய முயற்சிகளெல்லாம் மிக பெரிய அளவிலே வெற்றி அடையலாம். அதனால் அவருடைய செல்வாக்காலும் சொல்வாக்காலும் அவருடைய பணத்தாலும் அவர் மூலமாக வரக்கூடிய சொத்துக்களாலும் உங்களுக்கு எதிர்கால வாழ்க்கையும் வளமும் நலமும் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு முன்னேற்றமான பாதையில் கட்டாயம் கொண்டு செல்லும். தந்தை இல்லாதவர்களுக்கு தந்தை ஸ்தானத்தில் உள்ளவர்கள் மூலமாகவும் சித்தப்பா பெரியப்பாவோ அல்லது தந்தை ஸ்தானத்தில் உள்ளவர்களோ குருமார்களின் மூலமாக உங்களுக்கு எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் அதிர்ஷ்டங்களும் ஏதோ ஒரு வகையில் உங்களை தழுவிக்கொள்வதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது என்பதே. ஒன்பதாம் வீட்டிற்கு ரெண்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஒன்பதாம் வீட்டிற்கு சாதகமான பார்வையை அவர் பார்க்கக்கூடியதால் நிச்சயமாக பெரிய அளவிலே உங்களுக்கு வளர்ச்சி அடையலாம். அதே வேளையில் ஒன்பதாம் வீட்டிற்கு எட்டாம் வீட்டை பார்ப்பதனால் தந்தைக்கு வீண் விரைய செலவுகளும் கண் திருஷ்டி போராமை போன்றவற்றையும் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை நீங்கள் முறையாக செய்து கொள்ள வேண்டும். ஆக எது எப்படி பார்த்தாலும் ஒன்பதாம் வீட்டிற்கு ரெண்டிலே ஒன்பதுக்கு ரெண்டு கூடியவர் ஆட்சி பெற்றிருக்கின்ற காரணத்தினாலும் ஒன்பதாம் வீட்டிற்கு நாலாம் வீட்டையும் ஒன்பதாம் வீட்டிற்கு பதினோராம் வீட்டையும் பார்க்கின்ற சனி பகவான் உங்களுக்கும் சரி தந்தையாருக்கும் சரி மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் யோகமும் தனப்பிராப்தியும் சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய அமைப்புகளும் தந்தையாருக்கு உண்டு என்பதே ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கிறது என்பதையும் நீங்கள் தெரி தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். பத்தாம் வீட்டு பலனை நாம் ஆரம்பத்திலே பார்த்தோம். அடுத்தபடியாக பதினோராம் வீட்டிற்கு அவர் பதினொன்று பன்னெண்டு கூடியவர் என்ற காரணத்தினால் பதினோராம் வீட்டிற்கு பன்னெண்டில் இருக்கின்ற காரணத்தினால் மூத்த சகோதர சகோதரர்கள் வகையில் உங்களுக்கு சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. அவர்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம், அவருடைய தொழில் வளர்ச்சி, அவர்களுடைய வேலைவாய்ப்பு, அவர்களுக்கு சொத்து சுகங்களை வாங்குவதற்கு நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்வது அல்லது கடன்படுவது, அப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் உங்களுக்கு சுபவிரயனாகவும் சுப கடன்களாகவும் எடுத்து எடுத்துக்கொள்ளலாம். திருமணமாகி அவர்கள் உங்கள் பிரியக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரலாம். அல்லது வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ படிப்புக்காகவோ வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களும் கட்டாயம் வரலாம். பதினோராம் வீட்டின் மூலமாகவும் உங்களுக்கு சுப விரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது என்பதே ரிஷபராசிக்காரர்களுக்கு பதினோராம் வீட்டின் மூலம் சனி பகவான் கொடுக்கக்கூடிய மிக மிக அற்புதமான பலன்கள் என்பதையும் நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். ஆக ரிஷபராசிக்கு பத்திலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் அவருடைய சஞ்சாரத்தினாலும் அவருடைய பார்வையாலும் ஒவ்வொரு வீட்டிற்கும் எப்படிப்பட்ட பலன்கள் என்பதை பார்த்தோம். குறிப்பாக தொழில் ஸ்தானமும் பதவியில் இருப்பவர் தொழில் அதிபர்களுக்கும் ப ப பணியில் இருப்பவர்களுக்கும் மிகப்பெரிய ஏற்றமும் முன்னேற்றமும் உண்டாகும். தன அதே நேரத்தில் தனவரவாய் இரண்டாம் வீட்டிற்கு சாதகமாக இருக்கின்ற காரணத்தினால் மிக பெரிய அளவிலே தொழில் மூலமாக வளர்ச்சி அடைந்து அதன் மூலமாக பணமும் செல்வமும் செல்வாக்கும் தனப்பிராப்தியும் மிக பெரிய அளவிலே உங்களை உயர்த்தும். வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகளிலே பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களை பெரிய வளர்ச்சியும் வெற்றியும் வளமான எதிர்காலத்தை நோக்கி உங்களுடைய பயணங்கள் செல்லும் என்பதே ரிஷபராசிக்கு யோகாதிபதி என சனி பகவான், ராஜயோகாதிபதி என சனி பகவான் பத்திலே சஞ்சரிக்கக்கூடிய பலன்களும் அவர் பார்வையாலும் பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. சரியான முறையிலே நேர்மையான வகையிலே நீங்கள் உழைத்தால் அந்த உழைப்புக்கேற்ற உயரத்தை விட மிக பெரிய அளவிலே உங்களை கட்டாயம் சனி பகவான் கொண்டு போய் நிறுத்துவார் என்பதே கிரகங்கள் மிக தெளிவாகவும் நமக்கு தைரியமூட்டும் வகையிலே அமைந்திருக்கிறது. சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு ரிஷபராசிக்காரர்கள் மிக பெரிய வெற்றியை அடைவீர்கள் என்பதே கிரகங்கள் சொல்கின்ற உண்மையாகும். நன்றி, வணக்கம். ரிஷபராசிக்கு உண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். முடிந்தவர்கள் ஒரு முறை தென்காசி அருகே உள்ள கடையநல்லூரில் உள்ள அபய அஸ்த ஆஞ்சநேயரை சென்று வழிபட்டு வரவும். முடியாதவர்கள் அந்த ஆஞ்சநேயர் சுவாமி படத்தை வீட்டிலே வைத்து தினமும் நெய் தீபம் ஏற்றி வணங்கி வரவும். அருகாமையில் உள்ள கோவிலுக்கு சென்று சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரையும் வெற்றிலைப்பாக்கு மாலை சாற்றி வெண்ணெய் சாத்தி வணங்கி வரவும். முடிந்தவர்கள் சனிக்கிழமை ஒரு வேளை உபவாசம் இருப்பது எல்லா வகையான நன்மைகளும் தரும். தினமும் காகத்திற்கு நீங்கள் எள் கலந்த சாதத்தை ஐந்து உருண்டையாக நீங்கள் எள் கலந்த சாதத்தை சனிக்கிழமை தோறும் காகத்திற்கு ஐந்து உருண்டையாக நீங்கள் வையுங்கள். அது மட்டும் இல்லாமல் மானசீகமாக நீங்கள் பிதிர் பூஜை செய்யலாம். முடிந்தவர்கள் ஒரு முறை புனித கங்கையில் நீராடி காசி விஸ்வநாதரையும் அன்னை விசாலாட்சியும் தரிசனம் செய்து வந்தால் சகலவிதமான தோஷங்களும் நீங்கி மிக பெரிய வளர்ச்சியும் வெற்றியும் நிச்சயமாக உங்களால் சாதிக்க முடியும். முடிந்தவர்கள் சென்று வாருங்கள். முடியாதவர்கள் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு, குறிப்பாக சிவன் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்கிறதோ அந்த நேரத்தில் சிவன் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வாருங்கள். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் முடிந்தால் இதை செய்யலாம். முடியவில்லை என்றால் நீங்கள் உங்களுடைய இல்லத்திலேயே காசி விஸ்வநாதர் விசாலாட்சி படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றி வணங்கி வரலாம். சகல விதமான நன்மைகளும் வெற்றியும் கட்டாயம் உங்களை தழுவிக்கொள்ளும். நன்றி, வணக்கம்.